யார் யாருக்கு இதுவரை நாணயம் வெளியிடப்பட்டுள்ளது? கூட்டணி குறித்து விஜய்தான் முடிவு எடுக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சி சீமான். மர்மங்கள் நிறைந்த கோயில்கள். இருபத்தி நான்கு கோடி பேருக்கு ஒரே ஒரு ஒலிம்பிக் மெடல். இருபத்தி நான்கு கோடி பேருக்கு ஒரே ஒரு ஒலிம்பிக் மெடல். பாரிஸ் ஒலிம்பிக் பதக்கப்பட்டியலில் அமெரிக்கா, சீனா முதலிடத்திற்கு சண்டையிட்டுக் கொண்டிருக்க இந்தியாவோ எழுபத்தி ஒன்னாவது இடத்தில் உள்ளது. ஐந்து வெண்கலம், ஒரு வெள்ளி என ஆறு பதக்கங்களை நாம் பெற்றுள்ளோம். நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகையையும் நமது பதக்கங்களையும் கணக்கிட்டால் இருபத்தி நான்கு கோடி பேருக்கு ஒரு மெடல் என எண்ணிக்கையில் நாம் இருக்கிறோம். ஏறத்தாழ ஒரே மக்கள் தொகை கொண்ட சீனா தொண்ணூத்தோரு பதக்கங்களுடன் ஒலிம்பிக்கில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. யார் யாருக்கு இதுவரை நாணயம் வெளியிடப்பட்டுள்ளது? தமிழகத்தில் இதுவரை யார் யாருக்கு எப்போது நினைவு நாணயம் வெளியிடப்பட்டது என தெரிந்து கொள்வோம். திருவள்ளுவருக்கு ரூபாய் ஐந்து, ரூபாய் இரண்டு, ரூபாய் ஒன்று நாணயங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டும், காமராஜருக்கு ரூபாய் நூறு, ரூபாய் ஐந்து நாணயங்கள் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டும், அறிஞர் அண்ணாவுக்கு ரூபாய் ஐந்து நாணயங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டும், சி சுப்பிரமணியத்துக்கு ரூபாய் நூறு, ரூபாய் ஐந்து நாணயங்கள் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டும், தஞ்சை பெரிய கோயிலுக்கு ரூபாய் ஆயிரம், ரூபாய் ஐந்து நாணயங்கள் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டும், எம் எஸ் சுப்புலட்சுமிக்கு ரூபாய் நூறு, ரூபாய் பத்து நாணயங்கள் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலும், எம்ஜிஆருக்கு ரூபாய் நூறு, ரூபாய் ஐந்து நாணயங்கள் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலும், கருணாநிதிக்கு ரூபாய் நூறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலும் வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கூட்டணி குறித்து விஜய் தான் முடிவு எடுக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சி சீமான். விஜய் கட்சியுடன் நாம் தமிழர் கட்சி கூட்டணி அமைக்குமா என்பது குறித்து சீமான் பதிலளித்துள்ளார். விஜயின் தவெக கட்சியுடன் சீமானின் நாம் தமிழர் கட்சி கூட்டணி அமைக்கக்கூடும் என கடந்த சில மாதங்களாகவே தகவல்கள் வெளியாகி வருகிறது. இது குறித்த கேள்விக்கு பதிலளித்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான், விஜய் செப்டம்பரில் தான் அரசியல் கட்சியை ஆரம்பிக்கிறார் என்றும் கூட்டணி குறித்து விஜய்தான் முடிவு செய்ய வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
மர்மங்கள் நிறைந்த கோயில்கள். அஸ்ஸாமில் உள்ள காமாக்யா கோயிலில் நிலத்தடி நீர் வற்றாமல் சுரந்து கொண்டே இருக்கிறது. ஓடிசாவில் உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி கோயிலில் தெய்வ சிலைக்கு நிஜமான முடியும் வியர்வை வடிவதாகவும் கூறப்படுகிறது. பூரி ஜெகநாதர் கோயில் கோபுரத்தில் உள்ள கொடி காற்று வீசும் திசைக்கு எதிராக பறப்பதாக கூறுகின்றன. மேலும் சூரியன் எந்த திசையில் இருந்தாலும் கோபுரத்தின் நிழல் தரையில் விழாது என்றும் கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.